KALAI ASTRO channel நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்ப 2025ஆம் ஆண்டு Guru peyarchi palangal தனுசு ராசிக்கு எப்படி இருக்குங்கிறத இப்ப பார்ப்போம். தனுசு ராசி நேயர்களே, குருவானவர் உங்களுடைய ராசிக்கு 7ஆம் இடத்துக்கு வருகிறார். 7ஆம் இடத்திலிருந்து 5ஆம் பார்வையாக 11ஆம் இடத்தையும், 7ஆம் பார்வையாக உங்களுடைய ராசியையும், அதே நேரம் 9ஆம் பார்வையாக 3ஆம் இடத்தையும் பார்க்கிறார். இந்த குரு உங்களுக்கு ராசி அதிபதி மட்டும் கிடையாது, 4ஆம் இடத்துக்கு உரிய அதிபதியும் கூட, அதாவது கேந்திராதிபதியும் கூட. இந்த கேந்திராதிபதியும் ராசி அதிபதியும் ஆகிய குரு பாத்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு 7ஆம் இடத்துல இருந்து உங்களுடைய ராசியை பார்க்கறதுனால நிச்சயம் இந்த வருடத்துல பாத்தீங்கன்னா உங்களுக்கு அபரிவிதமான லாபங்கள் என்பது இருக்கிறது. அதோட உங்களுக்கு பெயர் புகழ் எல்லாமே நிச்சயம் கிடைக்க போகிறது. இந்த வருடம் என்னன்னா தனுசு ராசிக்காரர்கள் பாத்தீங்கன்னா நிச்சயம் அதிர்ஷ்டமான வருடம் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா ராசிதிபதியே ராசியை பார்க்கும்போது நிச்சயம் நல்ல பலன்களை இந்த தனுசு ராசிக்கு இந்த குருவானவர் கொடுப்பார். குருவானவர் 7ஆம் பார்வையாக உங்களுடைய ராசியை பார்க்கறதுனால எதிர்பாராத பெயர் புகழ் செல்வாக்கு எல்லாமே உங்களுக்கு நிச்சயம் கிடைக்க போகிறது. உங்க மேல இருந்த களங்கங்கள் எல்லாமே விலகி நிச்சயம் உங்களுக்கு நல்ல பெயர் என்பது எல்லாரிடத்திலும் உங்களுக்கு கிடைக்கும். அதோட இந்த வருஷத்துல நீங்க நிச்சயம் மகிழ்ச்சியாகவும் சந்தோஷமாகவும் இருப்பீர்கள், அது நிச்சயம். குருவினுடைய 5ஆம் பார்வையானது உங்களுடைய ராசிக்கு 11ஆம் வீட்டுல விழுகுது. இதனால மனைவியின் மூலமாக உங்களுக்கு எதிர்பாராத லாபங்கள் என்பது காத்து கொண்டிருக்கிறது. நண்பர்கள் மூலமாகவும் உங்களுக்கு லாபங்கள் வரப்போகிறது. ஜவுளி வியாபாரம் யாரெல்லாம் பாக்குறீங்களோ அவங்களுக்கெல்லாம் எதிர்பாராத லாபங்கள் என்பது இந்த வருடத்தில் இருக்கிறது. அதே நேரம் தரகு தொழில், கமிஷன் தொழில் பாக்குறவங்களுக்கும் லாபங்கள் கிடைக்கும். கூட்டு தொழில் யாரெல்லாம் பண்றீங்களோ நிச்சயம் இந்த சமயத்தில் உங்களுக்கு எதிர்பாராத தன லாபங்கள் என்பது காத்து கொண்டிருக்கிறது. குருவானவர் 7ஆம் இடத்துல இருக்கிறதுனால கணவன் மனைவிக்கிடையே பாத்தீங்கன்னா அந்யோன்யம் என்பது ஏற்படும். அதே நேரத்துல சின்ன சின்ன சறுக்கல்கள் என்பது உங்கள் இருவருக்கும் இடையே ஏற்படும். அந்த சமயங்கள்ல மட்டும் நீங்கள் ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து சென்றால் உங்களுடைய உறவுகளில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். குருவானவர் 5ஆம் பார்வையாக 11ஆம் இடத்தை பார்க்கறதுனால யாரெல்லாம் என்னன்னா இரண்டாவது திருமணத்தை நோக்கி எதிர்பார்த்து காத்து கொண்டு இருக்கிறீர்களோ அவர்களுக்கெல்லாமே பாத்தீங்கன்னா இரண்டாம் திருமணம் நடைபெறுவதற்கான நேரம் என்பது இந்த காலகட்டத்தில் இருக்கிறது. நீங்க ஏற்கனவே என்னன்னா ஏதாவது ஒரு முதலீட்டுல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருந்தீங்கன்னா அந்த இன்வெஸ்ட்மெண்ட் மூலமாக எதிர்பாராத தன லாபங்கள் என்பது உங்களுக்கு நிச்சயம் கிடைக்கும். குருவினுடைய 9ஆம் பார்வை பாத்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு 3ஆம் இடத்துல விழுகுது. அதே நேரத்துல ராகுவும் பாத்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு 3ஆம் இடத்துல இருக்கிறார். இதனால நீங்க செய்கின்ற எல்லா முயற்சிகளிலும் உங்களுக்கு வெற்றிகள் என்பது உறுதி. அதே நேரம் அந்த செய்கின்ற வெற்றியின் மூலமாக உங்களுக்கு அதீத லாபங்கள் என்பது வரப்போகிறது. இந்த ராகு 3ஆம் இடத்துல இருக்கிறதுனால உங்களுடைய முயற்சிகளை என்னன்னா 2 அல்லது 3 மடங்கு பாத்தீங்கன்னா அதிகப்படுத்துவார். இந்த அதிகப்படுத்துவதன் மூலமாகவும் உங்களுக்கு லாபங்கள் என்பது நிச்சயம் வரும். 3ஆம் இடத்தை குரு வேற பார்க்கிறார். அதே நேரத்துல 3ஆம் இடத்த அதிபதி 4ஆம் இடத்துல இருக்கிறதுனால இளைய சகோதர உடன்பிறப்புகளின் மூலம் உங்களுக்கு ஆதாயங்கள் என்பது நிச்சயம் இருக்கிறது. அரசு வழி காரியங்களில் உங்களுக்கு சாதகமான தீர்ப்புகள் அல்லது சாதகமான அனுகூலங்கள் உங்களுக்கு ஏற்படும். தங்கம் உங்களுக்கு வந்து சேரக்கூடிய யோகம் என்பது இந்த காலகட்டத்தில் இருக்கிறது. உங்களுக்கு எதிர்பார்த்த உதவிகள் உங்கள் நண்பர்களிடமிருந்து உங்களுக்கு நிச்சயம் கிடைக்கும். அதே நேரம் நல்ல விலை உயர்ந்த ஆடை ஆபரணங்கள் அணியக்கூடிய யோகம் என்பது தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த வருடத்தில் இருக்கிறது. யாரெல்லாம் கால்நடைகள் வளர்க்கிறீங்களோ அந்த கால்நடையின் மூலமாக உங்களுக்கு அதீத லாபங்கள் என்பது நிச்சயம் வரும். அதே நேரம் கால்நடையுடைய எண்ணிக்கை என்பது அதிகரிப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. உங்களுடைய கஷ்டங்கள் நீங்கி இன்பங்கள் பெறுவதற்கான நேரம் இந்த காலகட்டத்தில் இருக்கிறது. விவசாயம் செய்யும் நண்பர்களுக்கு பாத்தீங்கன்னா நல்ல மகசூல் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அந்த விவசாயத்தின் மூலம் உங்களுக்கு லாபங்கள் பெறுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அதே நேரம் வெளியிடங்கள்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு மதிப்பு மரியாதைகள் எல்லாமே கிடைக்கும். உங்களை வந்து கௌரவிக்கவும் செய்வார்கள். இந்த குரு வந்து 11ஆம் இடத்தை வந்து 5ஆம் பார்வையாக பார்க்கறதுனால பல வழிகள்ல பணம் என்பது உங்களுக்கு நிச்சயம் கிடைக்கும். இந்த பணத்தின் மூலமாக உங்களுக்கு அபரிவிதமான லாபங்கள் மட்டுமல்ல சந்தோஷங்களும் உங்களுக்கு கிடைக்கும். இந்த மிதுன ராசியில் இருக்கிற குரு பாத்தீங்கன்னா 18/10/2025 அன்று கடக ராசிக்கு பாத்தீங்கன்னா அதிசாரமாக இடப்பெயர்ச்சியாகி வருகிறார். இந்த கடக ராசியில் இருக்கக்கூடிய அதிசார குருவானவர் பாத்தீங்கன்னா 18/10/2025 10/11/2025 வரைக்கும் கடகராசியிலிருந்து தனது பார்வையின் மூலமாக உங்களுக்கு நல்ல பலன்களை வாரி வழங்குவார். இந்த அதிசார குருவானவர் உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடத்துல இருந்து 5ஆம் பார்வையாக 12ஆம் இடத்தை பார்க்கறதுனால உங்களுக்கு பல நாள் நீங்கள் தொலைத்த தூக்கத்தை வந்து என்னன்னா இந்த சமயத்தில் உங்களுக்கு நிம்மதியான உறக்கம் என்பது உங்களுக்கு இருக்கும். அதே நேரம் வெளிநாடு சென்று வருவதற்கான யோகமும் தனுசு ராசிக்காரர்களுக்கு அமையும். அல்லது வெளி மாநிலங்களுக்கு சென்று வருவதற்கான யோகமும் உங்களுக்கு அமையும். ஆன்மீக உணர்வு அதிக அளவு வருவதற்கான வாய்ப்பு உங்களுக்கு இருக்கிறது. இந்த குரு வந்து 7ஆம் பார்வையாக தனது ராசிக்கு 2ஆம் வீட்டை பார்க்கிறார். யாரெல்லாம் வந்து என்னன்னா முதல் திருமணத்தை நோக்கி காத்து கொண்டிருக்கிறீங்களோ அவங்களுக்கெல்லாமே வந்து என்னன்னா முதல் திருமணம் நடைபெறுவதற்கான யோகம் இருக்கிறது. அதே நேரம் குடும்பத்துல வந்து என்னன்னா ஒரு சுபகாரிய நிகழ்ச்சிகள் நிச்சயம் நடக்கும். இந்த சுபகாரிய நிகழ்ச்சியின் மூலமாக உங்களுக்கு விரைய செலவுகள் என்பது காத்து கொண்டிருக்கிறது. குரு 7ஆம் பார்வையாக 2ஆம் வீட்டை பார்க்கறதுனால உங்களுடைய வீட்டுல உள்ளவங்க எல்லாருமே பாத்தீங்கன்னா ரொம்ப சந்தோஷமாக இருப்பார்கள். அதே நேரம் தங்கம் வாங்கக்கூடிய யோகம் என்பது தனுசு ராசிக்காரர்களுக்கு நிச்சயம் இந்த காலகட்டத்தில் அமையும். இந்த அதிசார குருவினுடைய காலகட்டத்துல ஆரம்ப கல்வி படிக்கிற மாணவ மாணவிகளுடைய படிப்புல பாத்தீங்கன்னா நல்ல முன்னேற்றம் என்பது இருக்கும். நன்றாக படிப்பார்கள். யாருக்கெல்லாம் குடும்பம் அமையலே நினைச்சு வருத்தப்பட்டீங்களோ அவங்களுக்கு எல்லாமே பாத்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் குடும்பம் அமைவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. யாருக்கெல்லாம் கண்கள்ல வந்து பிரச்சனை இருக்குதோ அவங்களுக்கு எல்லாமே பாத்தீங்கன்னா அந்த குறைகள் வந்து நிவர்த்தி ஆவதற்கான வாய்ப்பு இந்த காலகட்டத்தில் இருக்கிறது. உங்களுடைய பேச்சின் மூலமாக பாத்தீங்கன்னா குடும்பத்தில் உள்ள அனைவரும் பாத்தீங்கன்னா ரொம்ப சந்தோஷமாக இருப்பாங்க. உங்களுடைய பேச்சுக்களும் பாத்தீங்கன்னா குடும்பத்துல வந்து நன்றாக இருக்கும். இந்த நேரத்தில் கேதுனுடைய பார்வை பாத்தீங்கன்னா 7ஆம் வீட்டுல விழுவுறதுனால கணவன் மனைவிடையே பாத்தீங்கன்னா உரசல்கள் என்பது வந்து போகும். ஆகையால் ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து செல்வது நல்லது. இந்த அதிசார குருவினுடைய 9ஆம் பார்வை உங்களுடைய ராசிக்கு 4ஆம் வீட்டுல விழுவுறதுனால உங்களுடைய உடல் ஆரோக்கியத்துல பாத்தீங்கன்னா நல்ல முன்னேற்றம் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. தாயாரினுடைய உடல் ஆரோக்கியத்திலும் நல்ல முன்னேற்றம் என்பது ஏற்படும். சொத்து சேர்க்கை ஏற்படுவதற்கான யோகம் என்பது உங்களுக்கு இருக்கிறது. சில பேருக்கு பாத்தீங்கன்னா வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய யோகமும் இருக்கிறது. உயர்கல்வி படிக்கிற மாணவ மாணவிகளுடைய படிப்புல பாத்தீங்கன்னா நல்ல முன்னேற்றம் என்பது இருக்கும். நன்றாக படிப்பார்கள். சுப நிகழ்ச்சிகள் உங்கள் வீட்டில் நடைபெறுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. சகல வசதிகளும் பாத்தீங்கன்னா உங்களுடைய வீட்டில் வந்து வரத் தொடங்கும். இந்த கடகராசியில் இருக்கக்கூடிய அதிசார குருவானவர் பாத்தீங்கன்னா 11/11/2025 பாத்தீங்கன்னா கடகராசியில வந்து வக்ரமாக ஆகிறார். இந்த வக்ரமான காலகட்டத்துல மட்டும் உங்களுடைய குடும்பத்துல வந்து நீங்க பேசுற பேச்சுல வந்து கவனமாக இருக்க வேண்டும். இல்லை என்றால் அந்த சமயத்துல மட்டும் குடும்பத்துல வந்து உங்களுடைய பேச்சினாலே வந்து குழப்பங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அதே நேரம் ஆரம்ப கல்வி படிக்கிற மாணவ மாணவிகள் பாத்தீங்கன்னா இந்த வக்ரமான காலகட்டத்துல வந்து படிப்புல வந்து கவனமாக இருக்க வேண்டும். இல்லை என்றால் கோட்டை விடக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். உங்களுடைய வீட்டுல பாத்தீங்கன்னா செலவுகளை வந்து கட்டுப்படுத்தி வச்சுக்கிறது நல்லது. இல்லை என்றால் வரவுக்கு மீறிய செலவுகள் என்பது இந்த அதிசார குருவினுடைய வக்ர காலகட்டத்தில் ஏற்படும். திருமணம் செய்யணும்னு நினைக்கிறவங்க பாத்தீங்கன்னா இந்த வக்ரமான காலகட்டத்துல நீங்க நிச்சயம் செய்யாமல் இருப்பது நல்லது. இந்த வக்ர குருவின் காலகட்டத்திற்கு பிறகு உங்களுடைய திருமணத்தை நிச்சயம் செய்தால் நிச்சயம் உங்களுக்கு நல்ல சுப பலன்கள் என்பது கிடைக்கும். இந்த அதிசார வக்ர குரு பாத்தீங்கன்னா 12ஆம் இடத்தை பார்க்கறதுனால உங்களுக்கு விரைய செலவுகள் என்பது அதிகரிக்கும். உங்களுடைய உடல் நலத்திற்காகவும் அதிகரிக்க வாய்ப்பு இருக்கிறது. ஆகையால் உங்களுடைய உடல் ஆரோக்கியத்துல பாத்தீங்கன்னா கவனமாக இருக்க வேண்டும். இல்லை என்றால் ஆரோக்கிய தொல்லைகள் உங்களுக்கு ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. உங்களுடைய தாயாருக்கும் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. புதிதாக எந்த ஒரு சொத்துக்களும் பாத்தீங்கன்னா இந்த வக்ரமான காலகட்டத்தில் வாங்காமல் இருப்பது நல்லது. அப்படி வாங்கினீங்கன்னா வில்லங்கம் எதுவும் இருக்குதா அப்படிங்கறத சரிபார்த்து வாங்குவது நல்லது. இந்த கடகராசியில் இருக்கக்கூடிய அதிசார வக்ர குரு பாத்தீங்கன்னா 5/12/2025 அன்று பின்னோக்கி நகர்ந்து சென்று மிதுன ராசியில் பாத்தீங்கன்னா வக்ரமாக இருக்கிறார். இந்த மிதுன ராசியில் இருக்கக்கூடிய வக்ர குரு பாத்தீங்கன்னா 10/3/2026 வரைக்கும் வக்ரமாக இருந்து வக்ர பலன்களை பாத்தீங்கன்னா தனுசு ராசிக்கு கொடுப்பார். இந்த நேரத்துல உங்களுடைய பேரு புகழ்ல வந்து என்னன்னா களங்கம் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. ஆகையால் நீங்க செய்கின்ற செயல்கள்ல வந்து கவனமாக இருக்க வேண்டும். அரசு வழி காரியங்கள்ல வந்து அனுகூலமான போக்குகள் இருக்காது. இளைய சகோதர உடன்பிறப்புகளோட ஆதரவு என்பது எதிர்பார்க்க முடியாது. ஆகையால நீங்க எந்த ஒரு செயலை செய்தாலும் இந்த காலகட்டத்தில் நிதானத்தோடு செய்தால் உங்களுக்கு வெற்றிகள் என்பது கிடைக்கும். இந்த நேரத்துல எந்த ஒரு முதலீட்டிலையும் இன்வெஸ்ட் பண்ணாமல் இருப்பது நல்லது. ஏன்னா இன்வெஸ்ட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு நஷ்டங்கள் வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. விவசாயினருக்கு பாத்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் அதிக மகசூல்களை எதிர்பார்க்க முடியாது. கால்நடைகளை வளர்க்கவங்க பாத்தீங்கன்னா கால்நடைகளை வந்து பராமரிக்க வேண்டும். இல்லை என்றால் கால்நடைகளுக்கு வந்து என்னன்னா நோய் நொடி ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. இந்த மிதுன ராசியில் இருக்கக்கூடிய வக்ர குரு பாத்தீங்கன்னா 11/3/2026 பாத்தீங்கன்னா வக்ர நிவர்த்தியாகி மீண்டும் தனது பார்வையின் மூலமாக உங்களுக்கு சுப பலன்களை தருவார். 11/3/2026 இருந்து 1/6/2026 வரைக்கும் தனது பார்வையின் மூலமாக உங்களுக்கு பேரு புகழ் செல்வாக்கு எல்லாத்தையுமே திரும்ப கொடுப்பார். அதே நேரத்துல உங்களுக்கு எதிர்பாராத லாபங்கள் வந்து என்னன்னா உங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட் மூலமாகவும் உங்களுக்கு கிடைக்கும். உங்களுடைய மனைவி நண்பர்கள் மூலம், அதே நேரத்துல கூட்டு தொழிலின் மூலமாகவும் உங்களுக்கு லாபங்கள் என்பது நிச்சயம் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். அதோட நீங்க செய்யற எந்த ஒரு முயற்சியிலுமே பாத்தீங்கன்னா வெற்றிகள் என்பது இந்த காலகட்டத்தில் உறுதி.
அதோட அரசு வழி காரியங்கள்ல நீங்க ஏதாவது அனுகூலமான போக்குகள் எதிர்பார்த்தீங்கன்னா நிச்சயம் உங்களுக்கு அனுகூலங்கள் கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. தங்கம் வந்து சேரக்கூடிய யோகம் என்பது உங்களுக்கு இருக்கிறது. அதே நேரம் நீங்க செய்கின்ற எல்லா செயல்களிலும் உங்களுக்கு வெற்றி என்பது உறுதி. உங்களுடைய மனசு பாத்தீங்கன்னா இந்த சமயத்தில் மிகவும் தைரியமாக இருக்கும். ஆகையால் நீங்க எந்த ஒரு செயலையும் தைரியமாக நீங்க இறங்கினால் வெற்றிகள் என்பது உங்களுக்கு உறுதி. இந்த மிதுன ராசியில் வக்ர நிவர்த்தியான குரு பாத்தீங்கன்னா 1/6/2026 வரைக்கும் தனது பார்வையின் மூலமாக உங்களுக்கு சுப பலன்களை தருவதோடு மட்டுமல்லாமல் 2/6/2026 அன்று பாத்தீங்கன்னா கடகராசிக்கு நிரந்தரமாக இடப்பெயர்ச்சியாகி குரு பெயர்ச்சியை நிகழ்த்துவார். அப்புறம் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம பக்கத்துல உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிருங்க. Thank you.